வணக்க நண்பர்களே. கொலண்டில் இருக்கிற அக்காண்ட வீட்டு பூங்கன்று பாருங்கள வச்சிருக்கிறா. படர்ற பூங்கன்று. அவன்ட ஷோகேஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி. Plastic flower. வெளிநாட்டிலேயும் கருவேப்பிலை மரம் வளர்க்கலாம் வச்சிருக்கிறா. இதில் சின்னன வச்சிருக்கிற உண்டு. இது கொஞ்சம் வளர்ந்துருக்கு. பெரிய பூங்கன்று வச்சிருக்கிறேன். பாருங்க, பழங்கள் எல்லாம் வாங்கி இதில் அடுக்கி வச்சிருக்கிறா. எப்படி இருக்கு. இது ஒரு விதமான பூ சைட்டில் வச்சிருக்கு. இது ஒரு பூ, இதுவும் ஒரு விதமான பூ. மூன்று சின்னம். வாய் பேசக்கூடாது, காது கேட்கக்கூடாது, கண் பார்க்கிறாது. அவன் வீட்டான் வெளிப்புறம் பூங்கன்றது எல்லாம் வச்சு முந்தியவளை வாழையெல்லாம் வச்சிருந்தவ வெட்டிட்டா. இது அவன் வெளிப்புறம் வீட்டான். அது அங்கால பக்கத்து வீடு, இஞ்சால அக்கா வீடு. குழண்டெல்லாம் இப்படி தான் இருக்கும் வீடு, எல்லா வீடுகளும் பெரும்பாலும். இதுக்குள்ளே போய் காட்டுறேன் பாருங்க. மாதுளம்பழம் போல் அந்த இதுதான். நான் இது மாதுளை இல்லை. பாருங்க இந்த பூ குளிர் வாங்கிட்டேன். நான் இதாண்டியில் பரவாயில்ல. மொட்டு வச்சிருக்கேன், பூக்கும். இது பெரிய ஒரு பூ பூக்கும், ரோஸ் கலர் அந்த இது கோயில் அரளி போல் அந்த மரம் தான் இது. அதாவது இந்த குளிர் நேரத்தில் பூக்கள் எல்லாம் இதாண்டிடும். சீனாண்டு சொல்கிறது தான் அதுதான் இந்த இது. வெள்ளாரை வெள்ளாரை தோட்டம் போல் அப்படி இருக்குது. வெங்காயத்தாள் அப்படி இருக்குது. இந்த செல்லங்க மிளகா கண்டு வச்சிருக்கிறேன். குளிருக்கு இதாக வந்துட்டு பூவெல்லாம் பூத்துருக்கு. பூ பூத்துருக்கு. மாந்து மரம் வச்சிருக்கிறேன். தக்காளியெல்லாம் நல்லா பழுத்து எல்லாம் பிடுங்கிட்டு சின்ன சின்ன காயல் இருக்குது பாருங்க. செரி பழம் போல் இங்கே ஒரு பழத்தை பிடுங்கி காட்டுற மாதிரி செரி பழம் போல். குளிருக்கே நீ எல்லாம் மரம் இதாண்டிடும். ஃப்ரெஷ் பூ, பிளாஸ்டிக் பூ இல்லை, ஃப்ரெஷ் பூ இதுவாக இருக்குது. இப்படி பாருங்க மீன் தொட்டி, அழகு வண்ணமான மீன்கள், வண்ண வண்ண மீன்கள் பாருங்க. இதுதான் இந்த தொட்டியை சுற்றி அரிக்கிற மீன். இங்கே பாருங்க இப்படி இருக்குன்னு பாருங்க, ஓடுறது.
வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.